T20 உலகக்கோப்பை சூப்பர் 8 ஆட்டத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா 205 ரன்களை குவித்து 24 ரன்கள் வித்தியாசத்தில் வென்றது. முதலில் களமிறங்கிய இந்திய அணியில் விராட் கோலி 0 படுமோசமாக சொதப்பிய நிலையில் ரோஹித் சர்மா தொடர்ந்து காற்றடி அடித்து ஸ்கோரை கிடுகிடுவென உயர்த்த ஆரம்பித்தார். ரோஹித் சர்மாவின் அதிரடியை எந்த பவுலராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. இறுதியில் 41 பந்துகளில் 7 பவுண்டரி 8 சிக்சர்கள் உட்பட 92 ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து சூரியகுமார் யாதவ் 31, சிவம் துபே 28, ஹர்திக் பாண்டியா 27 ஆகியோரும் அதிரடி காட்டியதால் இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 205 ரன்க்கு 5 ரன்களை குவித்தது. ஆஸ்திரேலிய அணியில் ஸ்டார்க் 2க்கு 45, கமின்ஸ் 0க்கு 48, ஜம்பா 0க்கு 41, ஸ்டாய்னிஸ் 2க்கு 56 ஆகியோரும் படுமோசமாக சொதப்பியிருந்த போதும் ஹேசல்வுட் சிறப்பாக பந்து வீசி 1க்கு 14 ரன்களை தான் விட்டுக் கொடுத்தார். மெகா இலக்கை துரத்தி களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியில் வார்னர் 6 ஆட்டமிழந்த பிறகு டிராவிஸ் ஹெட் மற்றும் மிட்செல் மார்ஷ் ஆகியோர் தொடர்ந்து அதிரடி காட்டி அசத்தினர். டிராவிஸ் ஹெட் 43 பந்துகளில் 9 பவுண்டரி 4 சிக்சர்கள் உட்பட 76 ரன்களை குவித்தும் கேப்டன் மார்ஷ் 37 ரன்களை எடுத்தும் ஆட்டமிழந்தனர். இந்த பார்ட்னர்ஷிப்பிற்கு பிறகு ஆஸ்திரேலிய அணியால் அதிரடி காட்ட முடியவில்லை. அடுத்து வந்த மேக்ஸ்வெல் 20, ஸ்டாய்னிஸ் 2, டிம் டேவிட் 15, மேயோ வெயிட் 1 போன்றவர்கள் பெரிய ஸ்கோர் அடிக்காமல் ஆட்டமிழந்தனர். இதனால் ஆஸ்திரேலிய அணி 20 ஓவர்களில் 181க்கு 7 ரன்களை தான் எடுத்தது. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான மோதலில் இந்தியா கேப்டன் ரோஹித் சர்மா பல சாதனைகளை செய்துள்ளார். ரோஹித் சர்மா பாபர் ஆசாமின் சாதனையை முறியடித்தார். T20 உலகக்கோப்பையில் அதிக ரன் குவித்த வீரர்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்திலிருந்து நேரடியாக முதலிடத்தை ரோஹித் சர்மா பிடித்தார். மேலும் இந்திய நட்சத்திர வீரர் விராட் கோலி பாபர் ஆசாமின் ரன்களை விட 42 ரன்கள் பின்தங்கியிருந்தார். சர்வதேச T20 போட்டிகளில் அதிக ரன் குவித்த வீரர் என்ற பெருமையை பாகிஸ்தான் வீரர் பாபர் ஆசாம் பெற்றார். தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ரோஹித் சர்மாவின் அதிரடியான ஆட்டத்தில் இந்த சாதனையை படைத்தார். T20யில் வேகமாக அரை சதம் அடித்த வீரர் என்ற சாதனையை ரோஹித் சர்மா படைத்தார். ரோஹித் சர்மா 19 பந்துகளில் அரை சதம் விளாசினார். செயின்ட் லூசியாவில் உள்ள டேரன் சமி சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் ரோஹித் சர்மா 41 பந்துகளில் 92 ரன்கள் விளாசினார். இதில் 8 சிக்சர்கள் மற்றும் 7 பவுண்டரிகள் அடங்கும். மேலும் T20 உலகக்கோப்பை போட்டியில் 200 சிக்சர்கள் அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை கேப்டன் ரோஹித் சர்மா படைத்துள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக 8 சிக்சர்கள் அடித்து 200 சிக்சர்கள் என்ற சாதனையை ரோஹித் சர்மா படைத்தார். முதலில் பாபர் அசாம் இந்த போட்டியில் முதலிடத்தை பிடித்திருந்தார். இதன் பிறகு இந்திய பேட்ஸ்மேன் விராட் கோலி 42 ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இடத்தில் இருந்து சாதனையை முறியடிக்கும் உத்வேகத்தில் செயல்பட்டார். இந்த சாதனையை இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா அதிரடியாக விளையாடி மூன்றாவது இடத்தில் இருந்து நேரடியாக முதலிடத்தை பிடித்தார். அது மட்டுமின்றி T20 உலகக்கோப்பையில் அதிகபட்ச ஸ்கோர் அடித்த இந்திய கேப்டன் என்ற சாதனையும் அவர் படைத்தார். கேப்டன் ரோஹித் சர்மா அதிரடியாக விளையாட துவங்கினார். குறிப்பாக தரமான பவுலராக அறியப்படும் மிட்செல் ஸ்டார்க் வீசிய நான்காவது ஓவரில் 6, 6 4 6 6 0 6 என அடுத்தடுத்த பவுண்டரிகளை பறக்கவிட்ட அவர் மொத்தம் 28 ரன்கள் விளாசி தெரிக்கவிட்டார். அதனால் ஸ்டார்க்கிற்கு எதிராக சர்வதேச T20 கிரிக்கெட்டில் ஒரு ஓவரில் அதிக ரன்கள் அடித்த வீரர் என்ற மாஸ் சாதனையும் ரோஹித் சர்மா படைத்தார். தற்போது ரோஹித் சர்மா T20 போட்டியில் அதிக ரன் குவித்த பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ளார். 157 போட்டிகளில் 4165 ரன்கள் எடுத்துள்ளார். ஆனால் பாகிஸ்தான் வீரர் பாபர் அசாம் T20 போட்டியில் 4145 ரன்களுடன் பாபர் அசாம் இரண்டாவது இடத்தில் உள்ளார். அவர் 123 போட்டிகளில் 129.8 ஸ்ட்ரைக் ரேட்டில் இந்த ரன்களை எடுத்துள்ளார். T20 உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அதிகபட்ச ஸ்கோர் அடித்த அணி என்ற உலக சாதனையை இந்தியா சமன் செய்தது. இதற்கு முன் 2012 T20 உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வெஸ்ட் இண்டீஸ் அணியும் 205க்கு 4 ரன்கள் குவித்துள்ளது. இப்போட்டியில் கீப்பர் ரிஷப் பந்த் அருகிலேயே பந்துகள் சென்றும் அவர் பிடிக்காமல் நின்று கொண்டிருந்தார். இதனால் 2 பவுண்டரிகள் சென்றன. இப்படி கூடுதல் ரன்களை செல்லவிட்ட ரிஷப் பந்தை கூடுதலாக விக்கெட் கீப்பர் பயிற்சியில் ஈடுபட வேண்டும். குறிப்பாக 50 முறை கூடுதலாக டைவடித்து கேட்ச் பிடித்து பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என அணி மீட்டிங்கில் ரோஹித் சர்மா அதிரடியாக பேசியிருப்பதாக கூறப்படுகிறது.